இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே பார்த்த இந்த நடப்பதெல்லாம் நன்மைக்கே இந்த புத்தகத்தினுடைய இரண்டாம் பகுதி, அதாவது அதனுடைய ஹெட்டிங் வந்து மாயை செய்யும் வேலை அப்படிங்கிறதுல என்ன விதமான விஷயங்கள் நாம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மாயை என்பது உண்மையான பொய், பொய்யான உண்மை, ஆனால் உண்மையான உண்மை அல்ல. மாயை செய்யும் வேலை என்பது சிலந்தி வலையில் சிக்கிய பூச்சியை போன்றது. மாயை செய்யும் வேலை என்பது ஞானமடைந்த ஒருவர் உணர்ந்த அனுபவம் மற்றும் சாதாரண மனிதர் ஒருவர் உணரும் அனுபவம் இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு கோடு. இந்த ஒரு கோடு ஒரே செயலை தனக்கு மேல் வென்று வந்தவருக்கு அவருடைய கணக்குப்படி சரி என்றும், அதே செயல் சாதாரண மனிதனுக்கு அவருடைய கணக்குப்படி அனுபவப்படி சரி என்றும் நம்ப வைக்கும். ஒரு ஞானமடைந்தவர் சாதாரண மனிதன் அதை ஏன் சரி என்று ஏற்றுக்கொள்கிறார் என்று உணர முடியும். அதே சமயம் சாதாரண நபருக்கு ஞானிகள் விளக்கம் சாத்தியமில்லாத ஒன்றாக புலப்படும். நீ சும்மா இரு, உன்னை எல்லாம் வந்து சேரும் என்பார் ஞானி. முயற்சி செய்யாமல் எதுவும் கிடைத்துவிடாது என்பார் சாதாரண மனிதன். சும்மா இரு என்பது அந்த நிலைக்கு பக்குவமடைந்தவராய் இரு என்பது அதன் பொருள். உதாரணமாக, முயற்சியில் ஒருவர் மாயை எனும் பிரச்சனையிலிருந்து விடுபட தனக்கென சொந்தமாக ஒரு வீட்டை கட்டிவிட்டால் பல பிரச்சனைகளிலிருந்து தீர்ந்துவிடும் என்று நினைப்பார். ஆனால் அந்த வீட்டை கட்டிய பிறகு அந்த வீடே பிரச்சனைகளுக்குள்ளாகும். மகிழ்ச்சியாய் இருக்க வாகனம் வாங்கிய பின் அந்த வாகனத்தின் உள்ளேயே அமர்ந்து கொண்டு சண்டை பிடித்து கொண்டிருப்பார். இந்த பெண்ணை திருமணம் செய்துவிட்டால் பிறகு எல்லாம் நிம்மதிதான் என்று நினைத்து திருமணம் செய்த பின் அந்த பெண்ணாலேயே பிரச்சனைகள் உண்டாகும், நிம்மதி போகும். மாயையால் வீழ்ந்தோரைப் போல மாயையால் உயர்ந்தோரும் உண்டு. அப்படி உயர்ந்தவர்கள் Abraham Lincoln, MS Dhoni, super star Rajinikanth வரை உண்டு. இவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் செய்த பாவ பலன் பதிவு நடக்கும்போது இவர்களின் பூர்வ ஜென்ம தொழில் அன்றி சாதாரண செருப்பு தைப்பவராகவோ, டீ கடைக்காரராகவோ, அரசு ஊழியராகவோ, கண்டக்டராகவோ பணிபுரிவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் உயர்வை பெற்று புகழ் அடையும் வரையில் தற்போதைய பணி பக்குவம் பயிற்சி அளிக்கும் பணியாக மாறிவிடும். பூர்வ ஜென்ம பலன் அல்லது தொழில் கைகூடும் நேரத்தில் தானாக அதற்கான சூழல் அமைந்து வர இவரே வேறு துறைக்கு மாறிவிடுவார். அந்த துறையில் ஆரம்ப காலத்தில் சில கசப்பான அனுபவங்களுடன் சென்று பின் உயரத்தை அடைந்து விடுவார். இவரை பார்த்து உந்துதல் பெற்ற பலர் இவரைப் போலவே முன்னேற வேண்டும் என்று துடிப்புடன் வேகமாக வந்து அடங்கி போவார்கள். பூர்வ ஜென்ம பணி என்றால் ஒரே பணிதான், அதன் வடிவம் மட்டும் தற்காலத்திற்கேற்றாற்போல் மாறி வரும். உதாரணமாக, அப்போதைய புலவர் தற்போதைய எழுத்தாளராக கவிஞராக இருக்கலாம். அப்போதைய சேனாதிபதி தற்போதைய இராணுவ தளபதியாக இருக்கலாம். 3 வயது குழந்தை 1330 குறள்களையும் ஒப்புவிப்பது இப்படித்தான்.
8 வயது சிறுவன் கொலைகாரனாவதும் இப்படித்தான். இங்கே குழந்தையின் உடலின் வயதுதான் 3. ஆனால் அந்த உயிரின் வயது இறைவனின் வயது. அங்கிருந்துதானே எல்லாமே வந்தது. மாயை மனிதனை மகானாக உயர்த்தும். மாயை மனிதனை மனிதனாகவே வைத்திருக்கும். முதலாவது மனிதன் மாயை வெல்வது, இரண்டாவது மாயை மனிதனை வெல்வது. இங்கு மாயை வெற்றி பெறுவதால் தான் நமக்கு முதலாளிகளும் ஏழைகளும் தொழிலாளிகளும் முட்டாள்களும் முட்டாள் தொண்டர்களும் தலைவர்களும் என அனைவரும் கிடைக்கின்றனர். இல்லாவிட்டால் உலக இயக்கம் நின்றுவிடும், எதுவும் நடக்காது. அந்த சுழற்சிக்கு ஏதுவாக கெட்டதற்கு ஈர்ப்பு சக்தி அதிகமாகவும், அதாவது அழகு, மது, சாதி, பதவி, பணம், சொத்து என அனைத்தையும் எது எடுத்துக்கொண்டாலும் இதை பெற எதையும் செய்ய தூண்டும், விட முடியாது. உணவிலும் கூட குளிர்பானம், ஐஸ்கிரீம் போன்றவற்றிற்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். நல்லவைகள் எல்லாவற்றுக்கும் ஈர்ப்பு சக்தி குறைவு. அவ்வளவு எளிதாக அனைவராலும் அண்ட முடியாது. உதாரணமாக புத்தகங்கள் படிப்பது, அனைவர் மீதும் அன்பு செலுத்துதல், உண்மை, நேர்மை, மன்னித்தல், தியானம், தவம் முதலியன. கெட்டதற்கு ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருப்பதால் அதன் வலிமையும் அதிகமாக காட்டப்படும். 10 வருடங்களாக சம்பாதித்த நல்ல பெயரை ஒரு நாளில் கெடுத்துவிடும். 10 வருடங்களாக சம்பாதித்த பணம் ஒரு நாள் சூதாட்டத்தில் போய்விடும். இதேபோல் பதவி, புகழ் எல்லாவற்றையும் கூறலாம். உணவுகளிலும் பாரம்பரிய உணவுகள், இளநீர் போன்றவை குறைவாக விற்பனையாகும். கெட்டவற்றிலிருந்து ஒருவர் விடுபட்டு நல்ல பாதையில் பயணிக்க முயற்சி செய்தால் என்ன நடக்கும் தெரியுமா? இந்த மாயையின் ஆரம்ப எல்லையை கூட அவரால் கடக்க முடியாது. பிறகு எங்கே அவர் அதை தாண்டுவது? கோபத்தை விட முயற்சி செய்தால் அதற்கு இன்னும் வலிமை அதிகமாகி நம்மை கோபப்பட வைத்துவிடும். முன்பு இருந்த நிலையை விட கடுமையான சூழலை உருவாக்கிவிடும். நேர்மையாக இருக்க முயற்சி செய்தால் கடன் இன்னும் அதிகமாகி இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது என்று மீண்டும் பழைய நிலைக்கே திரும்ப வேண்டி வரும். மதுவை விட முயற்சி செய்தால் பலமுறை சத்தியம் செய்ய வேண்டி வரும். தியானம் செய்ய முயற்சி செய்தால் அந்த சமயத்தில் தான் கடன்காரன் வந்து திட்டுவான். தியானம் செய்ய விடாமல் பல இடையூறுகள் வரும். இப்படி எல்லாவற்றிற்கும் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி தோற்றவர்கள் தான் அதிகம். இதில் வெற்றி பெற்றவர்கள் மிகவும் அரிது. ஆனால் இந்த மாயை வெல்ல என்ன வழி? நிச்சயமாக தனிப்பட்ட முறையில் தோற்றவர்கள் தான் இவர்கள், அல்லது போலி குருவால் எதையும் அடைய முடியாமல் தோற்றவர்கள். ஆனால் உண்மையான குருவின் ஆசீர்வாதத்தின் அவர் துணையுடன் நிச்சயம் இந்த மாயை உடைத்துக் கொண்டு வெளியே வர முடியும். அவரின் துணையால் நிச்சயம் உண்மை தியானம் போன்றவற்றை கடைபிடிக்கும் போது உண்டாகும் எதிர்மறை தடுப்புகள் நம்மை பயிற்சியாகவும் பக்குவப்படுத்துவதாகவும் அமைந்து நாம் அதை வென்றுவிட முடியும். இந்த மாயை என்ற ஒன்று ஏன் செயல்பட வேண்டும்? இந்த கோடு இல்லாவிட்டால் அனைவரும் பிறவி பெருங்கடலில் நீந்தி இறைவனடி சேர சுலபமாக இருக்குமே என்று நீங்கள் கேட்பது சரிதான். இந்த மாயை எனும் கோடு நம் மனதின் வழியே செயல்படுகிறது. அதன் வழியாகவே துன்பம், பயம், ஏமாற்றம், துரோகம், வலி, அனுபவம், பக்குவம், விரக்தி என எல்லாம் வருகிறது. மனதிற்கு பகுத்தறிவும் ஆறாம் அறிவும் தரப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஆறாம் அறிவு எல்லையுள்ளது. ஒவ்வொருவரின் நாள் தனிப்பட்ட உணர்வுகளின் வழியே செயல்படுவதால் தான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் செயல்படுவர்.
இந்த மாயை வெல்ல மனதை வெல்ல வேண்டும். அப்படி நடந்தால் எறும்புகள் அனைத்தும் ஒரே மாதிரி நடப்பது போல், காக்கைகள் அனைத்தும் ஒற்றுமையுடன் வாழ்வது போல், எப்போதும் ஆனந்தமாய் செயல்படும் குழந்தைகள் போல நாமும் ஆகிவிடுவோம். இந்த பூ உலகில் நடப்பது எல்லாம் சரியாகத்தான் நடக்கிறது என்றும் புரியும். இது பற்றி நான் முன்னர் எழுதிய புத்தகத்தில் குறிப்பிட்டேன். இதை என்னால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை என்றார் காவல்துறை நண்பர். காரணம், தவறு செய்தவன் தப்பித்ததையும் தவறு செய்யாத அப்பாவி குடும்பத்தை பிரிந்து சிறைவாசம் அனுபவித்ததையும் நான் பார்த்துள்ளேன். அதே போல கூலிப்படையை கொண்டு ஒரு நபரை கொல்வதற்கு பதிலாக வேறொரு வழிப்போக்கனை தவறுதலாக கொல்லப்பட்டார். இதெல்லாம் எப்படி சரி என்கிறீர்கள் என்றார். ஒரு திரைப்படத்தில் ஒரு கதாநாயகன் தான் காதலித்த பெண்ணை வேறொரு நபருடன் இணைத்துவிட்டு செல்கிறார். இந்த இறுதியை காட்சியை மட்டும் பார்த்துவிட்டு இது எப்படி சரியாகும் என்று கேட்பதை போல் உள்ளது உங்களின் கேள்வி. முழு படத்தையும் பார்க்காமல் கடைசி 5 நிமிட காட்சியை கொண்டு கேட்கப்பட்ட கேள்வி இது. அந்த படம் பகுதி 2ஆக கூட இருக்கலாம். பகுதி 1இன் கதை என்ன, முன்னர் நடந்த திருப்பங்கள் என்ன, இதில் எத்தனை பேருக்கு தொடர்பு இருக்கிறது என எதுவும் அறியாதவர்கள் நாம். அன்று அங்கு நடந்த சம்பவம் மட்டுமே நமக்கு தெரியும். ஆனால் இன்று நடக்கும் இந்த சம்பவம் என்று நாம் செய்த சம்பவத்தின் இன்று நடக்கும் இந்த சம்பவம் இன்று நாம் செய்த சம்பவத்தின் பிரதிபலன் என்று தெரிய வேண்டும். படத்தின் முழு கதையையும் இயக்கும் இயக்குனர் மட்டுமே அறிவார். அதாவது நாம் கண்முன்னே கண்டது உண்மை அல்ல, தவறாய் நடந்துவிட்டது என்பதும் உண்மை அல்ல. நாம் கண்முன்னே கண்டது உண்மை அல்ல, தவறாய் நடந்துவிட்டது என்பதும் தவறல்ல. ஒரு தவறு சரியென்றும் சரி தவறென்றும் மாயை எப்படி நம்மை நம்ப வைக்கிறது என்று கூறுகிறேன். மாயின் வளர்ச்சிப்படி எப்படிப்பட்டதென்றால், மக்களை சேர்க்கும் அன்பை பிரிக்கும் விஞ்ஞானம் வளரும். உதாரணமாக பிறருடன் விளையாடும் விளையாட்டு போய் இயந்திரத்துடன் விளையாடும் விளையாட்டு வரும். இதனால் ஒரே இடத்தில் உலகை காட்டுகிறோம் என்ற இயந்திரத்துடன் வாழ்ந்து இயந்திர மனம் கொள்வான் மனிதன். அது உயர்ந்தது என்றும் பயன்படுத்துவது மேன்மையானது என்றும் பொழுதுபோக்கு அம்சம் உடையது என்றும் அதிலேயே மூழ்கி வைத்து மனிதர்களுடனான மனம் பரிமாற்றத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிடும். நமக்கான அறிவியல் தேவைகளை அதிகமாக்கி அந்த பொருள்களை நோக்கி ஓட வைப்பதில் மாயின் பங்கு மிகவும் அதிகம். அறிவியல் முன்னேற்றம் என்பதையே மனிதன் அதையே சுற்றி கொண்டிருக்கவும் அதையும் தாண்டி சிந்திக்காமல் இருக்கவும் சிறந்த வழி. உணவு, உடை, இருப்பிடம் மட்டுமே கிடைக்கும். வேறு எந்த வளர்ச்சியும் இல்லை என்ற நிலையில் மனிதனின் வாழ்க்கை பிரபஞ்ச ரகசியத்துடன் அதிகமான தொடர்பில் இருப்பார். நிம்மதியாய் வாழ்வார்கள். ஆனால் இங்கு அறிவாளி அழிக்க பிறந்தவன். உலகையே ஆள நினைக்கும் அவனது அறிவு மலைகளை, மரங்களை, மணலை அழிக்கும். காற்றை மாசுபடுத்தும் விஞ்ஞானம் வளர்ப்பவன். காற்றை மாசுபடுத்தும் விஞ்ஞானம் வளர்ப்பவன். நீர் தட்டுப்பாடு ஏற்படும் போது மீண்டும் பழைய நிலைக்கு நீர்மட்டம் உயர்த்தும் வாய்ப்புகளை விட்டு மாற்று வழிகளை யோசிப்பவன், போதிப்பவன். மழை நீர் செல்லும் ஆற்று தடங்களை ஆக்கிரமிப்பவன், கிணறுகளை மூடுபவன். நீர் பற்றாக்குறைக்கு சில மரங்களை காரணம் என்று கூறி அறவே அதை ஒழிக்கும் திட்டம் தீட்டி செயல்படுத்துவான். இன்னும் நீர் பற்றாக்குறை ஏற்படும் போது கனிதரும் மரங்களை தவிர பிற மரங்கள் தேவையில்லை என்று அழித்து விடுங்கள், அதனால் பலனில்லை என்று அறிவிப்பான்.
மழை பொய்த்து போகச் செய்வான். விவசாயம் அழிந்து விவசாயிகள் தற்கொலைக்கும் உதவுவான். பதிலாக நஷ்ட ஈடு தொகையை அதிகரிக்கச் செய்வான். அதற்காகவே கடன்பட்டவர்கள் தற்கொலை செய்து கொள்வார்கள். அறிவாளிகளின் உலகம் நிம்மதியாக வாழாது. அறிவின் உச்சமாக உலகை அழிக்கும் அணு ஆயுதம் கண்டுபிடிப்பான். இருப்பதையெல்லாம் அழித்துவிட்டு வேற்று கிரகம் செல்வான் அழிப்பதற்காக. கேட்டால் வாழ வழி இருக்கிறதா என்று பார்க்கிறோம் என்பான். அதாவது வளர்ச்சி என்ற பெயரில் நாம் அதன் பின்னால் ஓடி ஏமாற்றம் அடைந்து இது மாயின் வளர்ச்சி என்று நாம் உணரும்போது பின்னோக்கி செல்ல வழியில்லாமல் முதுமை பருவமாக அது இருக்கும். சினிமா ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு சக்தி மிக்க மாயை. இறைவன் ஒளி ஒளியானவர். அந்த ஒளியையும் ஒளியையும் ஈர்ப்பாற்றல் மிக்க நடனம் அழகுடன் இணைத்து காட்டும்போது ஒட்டுமொத்த மனித குலத்தையும் அதனால் எளிதாக வசப்படுத்த முடியும். திரைப்படத்தில் கதாநாயகன் நடித்தவர்கள் நல்லவர்கள் என்றும் வில்லனாக நடித்தவர்கள் மோசமானவர்கள் என்றும் கருதுகிறோமே, அதுதான் மாயை. தெளிவான மாயை, தெளிவில்லாத மக்கள். மாயை கண்டு கொள்வது எளிது, ஆனால் கண்டாலும் இதுதான் மாயை என்று ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. உதாரணம், நான் யார் என்ற கேள்விக்கு நான் இந்த சமூகத்தை சேர்ந்தவன் என்று கொண்டு சொல்லிக்கொண்டு அதையே தன் அடையாளமாக கொண்டு பெருமையுடன் சொல்லிக் கொண்டிருக்கும் ஒருவர், அவரே வேறு மாநிலத்தில் நான் தமிழன் என்பார், அவரே வேறு நாட்டில் நான் இந்தியன் என்பார், அவரே வேற்று கிரகத்தில் நான் மனிதன் என்று கூறுவார். தான் மனிதன் என்று தெரிவதற்கே வேற்று கிரகம் செல்ல வேண்டியதுள்ளது. ஆன்மாவை பற்றி உணர்வது எப்போதோ? இதில் நாம் யார், ஏன் இப்படி மாறி மாறி கூறிக்கொண்டிருக்கிறோம், இதில் எது உண்மை என்று சிந்திக்க மாட்டார்கள். இதுதான் மாயை. ஒரு நாள் கழிவறையை ஒரு பெரியவர் சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அவரிடத்தில் சென்று, அவரை விட சிறியவர் நீங்கள் ஏன் இந்த ஈனத்தொழில் செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பெரியவர், சுத்தமாக இருந்த இடத்தை நாற்றமடிக்கும் சிறுநீர்களும் மலத்தாலும் அசுத்தமாக்கி விட்டார்கள் நாற்றமடிக்கும் மனிதர்கள். மணக்கும் சிறுநீரும் மலமும் கொண்ட கழிவுகளை வெளியேற்றும் புனிதமான மனிதர்கள் இந்த பூமியில் இல்லையே. எல்லோரும் நாற்றமடிக்கும் உடலாலும் மனதாலும் வாழும் பொழுது அந்த நாற்றமடிக்கும் உடலை கழுவி மணமிக்கதாக மாற்றும் குளியல் சோப்பு எப்படி உயர்ந்ததோ அதுபோன்றது ஒரு உயர்வான பணியல்லவா நான் செய்வது என்றார். மேலும் இந்த பணியை நீங்கள் செய்வீர்களா என்றார். அவர் இல்லை என்றார். நீங்கள் யாரும் செய்ய மாட்டீர்கள், செய்பவர்களையும் இப்படி செய்ய சொன்னால் உலகமே நாறிவிடாதா என்றார். நீங்கள் என்ன பணி செய்கிறீர்கள் என்றார் பெரியவர். நான் கந்துவட்டி தொழில் செய்கிறேன் என்றார். பெரியவர் சிரித்தார். ஈனத் தொழில் செய்வது யார் என்பது போல் இருந்தது அவரின் சிரிப்பு. ஆமாம், உழைப்பவர்கள் எல்லாம் ஈனத்தொழில் செய்பவர்கள் என்றும் உழைப்பை ஏமாற்றி பிழைப்பவர்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள் என்றும் பார்க்கும் மனநிலை கொண்ட சமுதாயம் இது. இதுதான் மாயை. நோய்கள் எந்த மருத்துவத்தாலும் குணமாவதில்லை. குணமாவது போல் போக்கு காட்டி மக்கள் அனைவரையும் அங்கே ஓட வைக்கும். அனைவரும் பின்பற்றுவார். ஆனாலும் அனைவரும் நோயாளியாக நீடிப்பார். இந்த உலகில் எத்தனை வகையான மருத்துவங்கள் இருக்கின்றன, ஆனாலும் ஏன் நோயாளிகள் அனைவரும் நோயாளியாக வாழ்ந்து இறந்தும் விடுகின்றனர் என்ற சந்தேகம் ஒருவருக்கும் மேலாது. அப்படி எழுந்தால் நீங்கள் மாயத்தாண்டி சிந்திக்கிறீர்கள், உங்களுக்கு விடை கிடைத்துவிடும். உதாரணம், பிபி, சுகர் போன்ற நோய்களுக்கு சரியாக மருந்து எடுக்காத காரணத்தால் இறந்துவிட்டார் என்று ஒருவரை சமுதாயம் அடையாளம் காட்டும். செய்தி தீயாய் பரவும். அனைவரும் பயப்படுவார். தொடர்ந்து மருந்து உட்கொள்ள அனைவரும் வலியுறுத்துவார். ஆனாலும் முறையாக பின்பற்றியவரும் அதே நிலைக்குள்ளாவார்.
இந்த முறை தகவல் அவ்வளவு எளிதாக பரவாது. இதேபோல் காய்ச்சலுக்கு கூட நடக்கும். பாதுகாப்பாக மருத்துவமனையில் சேர்ந்து விட்டோம் என்று நிம்மதியுடன் இருப்பவரும் மரண செய்தியை கேட்க வேண்டி வரும். அப்படியானால் காய்ச்சலுக்கு மருத்துவமனை செல்ல வேண்டாம் என்று நினைத்தால் அதே காய்ச்சலுக்கு மருத்துவமனையில் குணமானவரும் இருப்பார்கள். ஒரே குழப்பத்துடன் சமுதாயம் நகரும். ஆனாலும் அதிகமான நபர்கள் பின்பற்றுவதை அனைவரும் பின்பற்றுவார்கள். இதுதான் மாயை செய்யும் வேலை. ஆனாலும் ஏமாற்று மருத்துவங்களும் மோசடி மருந்துகளும் இன்று தேவைப்படுகின்றன. ஏமாற்று மனிதர்களுக்காகவும் மோசடியான சமூகத்திற்காகவும் இதை மாற்ற முடியாது. மாற வேண்டியவர்கள் மாறும் வரையில் மாயை அதிகப்படியான தேவைகளை நமக்கு உருவாக்கும். அதற்கான தேடல் எவ்வளவோ அனுபவங்கள் துன்பங்கள் பட வேண்டி வரும். தான் இருக்கும் நிலையை தாண்டி சிந்திக்க முடியாது. மாயை உணரும் வழி மறைவானதெல்லாம் வெளிப்படையாக கண்ணுக்கு தெரிந்துவிட்டால் மாயை கண்டறிவது சுலபம். இவ்வளவு பிரச்சனைகளும் சண்டைகளும் இருக்காது. பார்ப்பது கண்கள் அல்ல, மனம்தான் உயிராக பார்க்கிறது. நாம் எந்த பொருளை கண்ணால் காண்கிறோமோ மனம் அந்த பொருளாய் நின்று காட்சி தராவிட்டால் கண்கள் இருந்தாலும் இது இன்ன பொருள் என்று நம்மால் காண முடியாது. காது கேட்பது காதுகள் அல்ல, கேட்ட கேள்வியாய் மனம் உணர்வால் மாற்றப்பட்டு நிற்க வேண்டும். அப்போது கேட்ட காதுகள் புரிந்து கொள்ளும். இங்கு பார்ப்பது கேட்பது எல்லாம் நாம் நம்பும் உறுப்புகள் அல்ல, நமக்கு புலப்படாத மனமே. உதாரணம், மனநிலை பாதிக்கப்பட்டு ஒருவர் நாம் கேட்கும் கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல மாட்டார். காதுகள் அவருக்கு நன்றாய் கேட்கும், ஆனால் மனம் சரிவர இயங்குவதில்லை. அதனால் நாம் கேட்பது காதில் விழுந்தாலும் அவருக்கு அது என்னவென்று புரிவதில்லை. பொய் வெளியே உறுப்புகளாய், உண்மை உள்ளே ஆற்றலாய். அதாவது பிரச்சனைகளோ நோய்களோ அதற்கான மூல காரணத்தை உங்களால் அறிய முடிவதில்லை. அது நேரடியாக தாக்காமலும் கண்ணுக்கு தெரிந்து மறைமுகமான வழிகளிலும் கண்ணுக்கு தெரியாத நேரடி வழியிலும் வருவதால் அதன் மூல காரணத்தை அறிய முடிவதில்லை. அதாவது ஒரு பொருளில் அல்லது உடலில் 100% ஒரு செயல் நடைபெறுகிறது என்றால் 50% கண்ணுக்கு தெரிந்த வழிகளிலும் நம்மால் கண்டுபிடிக்க முடியும். 50% கண்ணுக்கு தெரியாத வழியிலும் நடந்து முழுமையடைகிறது. இதுதான் பிரச்சனைக்கு மூல காரணம். உடலில் ஏற்படும் மாற்றத்தை கண்டுபிடிக்க முடிந்தவருக்கு மனதிலும் உயிரிலும் ஏற்படும் மாற்றத்தை கண்டுபிடிக்க முடியாது. காற்றால் உண்டான விளைவுகளை கண்டுபிடித்தவருக்கு காற்றில் உண்டான மாற்றத்தை கண்டுபிடிக்க முடிவதில்லை. மின்சாரம் வழியே மின்விசிறி இயங்குவதை கண்டவருக்கு மின்சாரத்தில் நடைபெறும் இயக்கங்களை காண முடிவதில்லை. கண்ணுக்கு தெரியும் மூல காரணத்தை 50% அதன் வழியே உருவாக்கும் அதற்கும் மூல காரணமான மூல காரணத்தையும் கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது ஒருவர் இன்னொரு நபரை அடித்து விட்டார். அந்த அடித்த அந்த கண்ணுக்கு புலப்படும் செயலை கண்டுகொள்ளும் நம்மால் அதன் ஆரம்பமான மன உயிர் மாற்றத்தை காண முடிவதில்லை. அதாவது செயல் வெளியே, அதன் மூல காரணம் உள்ளே. செயல் மாற்றம், இரத்த மாற்றம், சுரப்பிகள் மாற்றம், உடலில் உண்டாகும் மாற்றங்கள், உணர்ச்சி மாற்றம், உணர்வு மாற்றம், ஆற்றல் மாற்றம், மனமாற்றம், உயிரில் உண்டாகும் மாற்றங்கள், உயிர் வெளிப்படுத்திய மாற்றம், உள்ளே வெளியே என இரண்டையும் ஒன்று சேர உணரும் பக்குவம் வேண்டும். இந்த தெளிவு அனைவருக்கும் வந்துவிட்டால் உலகம் செயல்படப் போவதில்லை. எப்படியெனில் அன்னதானம் போடுவதை விட அதை வாங்கி உண்ண அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். அதாவது குப்பை அள்ளுபவரோ, கூடை பண்ணுபவரோ, அடிமையாய் கைகட்டி வாழ்பவரோ, ஏமாற்றப்படுபவரோ, பிணம் எரிப்பவரோ தன்னுடைய நிலையை ஒருபோதும் சரிதான் என்று நினைப்பதாலேயே எல்லா வேலைகளுக்கும் நம்மிடம் ஆள் இருக்கிறது. இதை தாண்டி எல்லோரும் சிந்தித்துவிட்டால் நாம் செய்ய தயங்கும் எந்த வேலையும் யாரும் செய்யப்போவதில்லை. கூலி வேலை முதல் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத இராணுவ வேலை வரை எதுவும் எங்கும் நடக்கப் போவதில்லை. மாயை தெரிந்தால் இந்த உலக இயக்கமே நின்றுவிடும். அதாவது வட்ட இயக்கமாக சுற்றும் ராட்டினத்தில் எல்லா இருக்கையிலும் சம அளவு ஆட்கள் அமர்ந்திருந்தால் மட்டுமே சுற்றுவது சுலபம். அனைவரும் ஒரே இருக்கையில் அமர்ந்தால் வட்ட இயக்கம் இயங்குவது சிரமமாகி நின்றுவிடும். அடிமட்டம் முதல் உச்சி வரை அனைத்து வேலைகளுக்கும் ஆட்கள் தேவை என்கிறேன். இதில் அடிமட்ட ஆட்கள் இல்லாமல் போனால் உயர்நிலை ஆட்களுக்கு வேலை இல்லை. எத்தனை எத்தனை மாயைகள், ஜாதி, மதம், இனம், மொழி, நாடு, பணம், பதவி, அழகு இதெல்லாம் கடந்து ஒரு மனிதரை ஆன்மா என்று பார்க்கும் நிலை வந்துவிட்டால் நீங்கள் மாயை வென்று விட்டீர்கள் என்று அர்த்தம். ஆனால் இது அவ்வளவு சுலபமாக நடைபெற்று விட்டு விடுமா மாயை? நீங்கள் சும்மா இருந்தாலும் நீங்கள் அழகாய் இருக்கிறீர்கள் என்று பிறர் சொல்ல உங்களுக்கு கர்வம் உண்டாகும். செல்வம் படைத்த உங்களிடம் உங்களின் வேலைக்காரர் கைகட்டி கும்பிட்டு எசமான் என்று அழைத்து உங்களை ஆணவம் என்னும் மாயை சிக்க வைத்து விடுவார். நீங்கள் பிறர் வழியே சிக்க வைக்கப்படுவீர்கள். கோபமுடையவராக, ஆணவக்காரராக, அடக்கி ஆள்பவராக உங்களை மாற்ற பலர் காத்து கொண்டிருப்பார்கள். இவ்வளவு மோசமான குணங்களை நமக்குள்ளிருந்து பிறர் கிளப்பிவிட்டால் நம்மால் உண்மையை உணர முடியாத நிலை உண்டாகிவிடும். பணம் படைத்தவனுக்கு பல பிரச்சனைகளில் இருந்தும் நோய்க்கு மருத்துவம் பார்க்கும் பணம் உதவும். இதனால் பணம் தான் இதை சமாளிக்க உதவும் என்று மக்கள் இவர் வழியே பணமே பிரதானம் என்று ஓடுவர். ஆனால் வெறும் புண்ணியம் மட்டுமே சம்பாதித்த ஏழைகளுக்கு இந்த பிரச்சனைகள் எதுவும் வருவதில்லை, பணமும் தேவையில்லை என்று புரிவதில்லை. ஒருவரின் ஆன்மாவின் முன்ஜென்ம உணர்வுகளின் முன்பதிவின் அடிப்படையில் பிறக்கிறான். ஆனால் ஒரு தகப்பன் தாயின் வழியே பிறப்பதால் அந்த பெற்றோரின் குரோமோசோமில் உள்ள பதிவுகளை பின்பற்றுவது போல தெரியும். ஆனாலும் பெற்றோர் அந்த பிறக்கின்ற ஆன்மாவின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் நபர்களாக இருப்பார்கள். அதாவது உணர்வுகளை வெளிப்படுத்த தகுதியான பெற்றோர்கள். ஆனாலும் நாம் உண்மையை உணர வண்ணம் இது பெற்றோரிடம் வந்தது என்று எண்ணி அங்கேயே தங்கிவிடுவோம். ஆயினும் பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் பிடித்த உணவுகள், சுவை, உணர்வுகள் சார்ந்த பயம், பிடிவாதம், மன்னிக்கும் பண்புகள் எல்லாம் ஒன்றாய் இருப்பதில்லை. ஏன் என்று சிந்திக்க மாட்டோம். நாம் ஏன் இந்த பெற்றோருக்கு மகனாய் பிறந்தோம் என்று சிந்திக்க மாட்டோம். முன்ஜென்ம உணர்வுகளால் மனிதனாய் பிறந்தும் நாயாய் குரைப்பதையும் பேயாய் அலைவதையும் நரியாய் தந்திரமாய் வாழ்வதையும் இன்றும் காண்கிறோம். கண்ணுக்கு தெரிவதெல்லாம் உண்மை அல்ல, மாயை. அதை இயக்கும் கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் எல்லாம் உண்மை. ஆராய்ச்சி எல்லாம் கண்ணுக்கு தெரிவது மட்டுமே, உண்மையெல்லாம் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டது. அதன்படி நம்மிடம் இருப்பது எல்லாம் நம்முடையதல்ல, நாம் இழந்தவைகள் எல்லாம் நம்முடையதல்ல. இன்று நாம் பெற்றது ஏற்கனவே ஒருவர் இழந்ததுதான். நமக்கு கொடுக்கப்பட்டதும் எடுக்கப்பட்டதும் ஒரு அனுபவத்தை பெறுவதற்காகவே. ஆனால் நாமோ பெறும்போது இன்பமும் இழக்கும் போது துன்பமும் அடைகிறோம். மாயை என்றும் நிலைக்காது என்பதை நாம் உணர்வதில்லை. பணம், பதவி, உடல் எக்ஸெட்ரா மாயை ஆனந்தம் தருவதில்லை. ஏனென்றால் அது மாயை. உதாரணம், ஒரு வாகனம் வாங்கும் போது ஆனந்தம் உண்டாகிறது. 10 நாள் கழித்து அதை நினைக்கும் போது அந்த வாகனம் வாங்கிய அந்த நிமிடம் உண்டான ஆனந்தம் உண்டாவதில்லை. அதேபோல் போன வாரம் உண்ட உணவு, போன வாரம் செய்த திருமணம், போன வருடம் செய்த திருமணம் எல்லாம் இன்பம் தருவது போல் காட்டி துன்பம் தருபவன. இவையெல்லாம் வேண்டும் என்று கனவாய் துன்பத்துடன் நிறைவேறிய பிறகு நனவாய் துன்பத்துடன் வாழ்கிறோம்.
ஆனால் இதில் நாம் இழப்பதும் அவமானப்படுவதும் தோல்வி அடைவதும் திட்டு வாங்குவதும் எல்லாம் பிறர் மூலம் நடத்தப்படுகிறது. பிறர் அதற்கு காரணமாகிறார்கள் என்று நாம் நினைக்கிறோம். உண்மையில் வெளியில் பிறரால் உண்டான இந்த மாற்றங்கள் எல்லாம் நம் மனதில் மாற்றத்தை உண்டு பண்ணிய பிறகே பாதிப்பு உண்டாக்குகிறது என்பதே உண்மை. எனவே எது நடந்தாலும் இழந்தாலும் நம் மனதின் அனுமதியின்றி நாம் சுகமாகவோ துக்கமாகவோ இருக்க முடியாது. உதாரணமாக, எப்படி பணம் இல்லாதவனிடம் பணத்தை எதிர்பார்க்க முடியாதோ, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் என்பது போல கோபம் இல்லாதவனிடம் கோபத்தை எதிர்பார்க்க முடியாது. பிறரிடமிருந்து புறப்பட்ட கோபமான உணர்வுகள் காலியான நம் மனதை தாக்கி ஏதும் இல்லாமல் திரும்பிச் செல்கிறது. மாறாக அலுவலகத்தில் உண்டான கோபம் வீட்டில் மனைவியிடம் வெளிப்படுகிறது. இப்படித்தான். ஆனால் மனைவியோ, நான் என்ன கேட்டுவிட்டேன், ஏங்க சாப்பிடுகிறீர்களா என்று தானே கேட்டேன், இதற்கு போய் இவ்வளவு கோபமா என்று ஆச்சரியப்படுவார்கள். அவருக்கு ஏற்கனவே அவருக்குள் இருந்த கோபம் வெளிப்படுகிறது. இதற்கு மனைவி காரணமல்ல என்று புரிகிறதா? பிறர் திட்டும் போது புறவயமாக அவரின் வார்த்தைகளின் மேல் கவனம் வைத்தீர்கள். அதனால் அகத்தில் தோண்டப்பட்டது உங்களால் அறிய முடியவில்லை. இனிமேல் எது நடந்தாலும் அகத்தில் விழிப்புணர்வுடன் இருங்கள். எந்த சமயத்தில் ஒரு நொடிப்பொழுதில் இந்த வார்த்தை நமக்குள் தூண்டிவிடுகிறது என்று கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்த பின் தூண்டுதலுக்கு வேலை இருக்காது. இதேபோல் நம்மை நிறைய மாயைகள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றன என்று ஆழ்ந்து சிந்திக்கும் போது புரியாது. அமைதியாய் உள்ளே உணர்க்கும் போது உணர முடியும். மாயை வெல்லும் நேரம். இந்த உலகை சரி செய்ய நினைப்பவர்கள் அதிகாரமற்றவர்களாகவும் வெறும் போராட்டமே நடத்தி கலைப்பவராகவும் இருப்பார்கள். ஒருவேளை உலகை உண்மை புரிந்தவர்கள் வேடிக்கை பார்க்கும் மனிதராக மாறிவிடுவார்கள். மாறாக கெடுக்க நினைப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். அவரின் கை ஓங்கியே காணப்படும். உதாரணம், மணல் கொலையை தடுப்பவர்கள் சாமானியராகவும் எண்ணிக்கையில் கூடுதலாகவும் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் போராட மட்டுமே முடியும், தடுக்க முடியாது. ஆனால் அந்த போராட்டத்தை ஒடுக்கி வெற்றிகரமாக முடிப்பவர் அதிகாரத்தில் ஒற்றையாளாக செயல்பட்டு கொண்டிருப்பார். இதனால் பணம் வைத்திருப்பவரையே உயர்ந்தவர் என்றும் சமுதாயம் அவரையே மதிக்கும் என்றும் அவருடைய பேச்சை கேட்கும் நிலையும் உண்டாகும். அதனால் அதை பார்த்து அனைவருமே பணம் தான் வாழ்க்கை என்று எந்த வழியிலேனும் பணம் திரட்ட வேண்டும் என்று போட்டி போட்டுக் கொண்டு இறங்கிவிடுவார்கள். அதன் வழியே பிறரை ஏமாற்றி சம்பாதிக்கும் வழி, லஞ்சம் பெறும் வழி, பொய் கணக்கு எழுதும் வழி, கொள்ளையடிக்கும் வழி, கலப்படம் செய்து வியாபாரம் செய்யும் வழி என எல்லா கெட்ட வழிகளையும் புகுந்து கெட்டதையே சம்பாதித்துக் கொள்வார்கள். இதுதான் மாயை செய்யும் வேலை. இதுதான் மாயை நம்மை தூண்டும் வழி. எங்கும் எப்போதும் உண்மையே வெல்லும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இன்றைய சூழலில் மாயையே வெல்லும். அது உலக அழிவுக்கு வித்திடும். இதுதான் உண்மை. எனவே உண்மையே வென்றது. இந்த தலைப்பில் கூறப்பட்டுள்ள மாயை மற்றும் தகவல்கள் புரிந்து கொள்ள முடியும் என்றால் நீங்கள் நினைத்தால் அதுதான் மாயை செய்யும் வேலை.